இப்போ நம்ம பார்க்குறது ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ஷோல்டர் பெயினுக்கு பார்க்குறோம். ஷோல்டர் பெயினுக்கு பார்க்கும்போது இந்த கட்டை விரலுடைய அப்பர் பார்ட்டு இதுதான் க கனெக்டட் பாயிண்ட் வந்து கையினுடைய பாயிண்ட்டு. அதில் அதை மூணு டிவைடாக பிரிக்கும் போது மேலே உள்ளது தான் ஷோல்டர் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு சர்வைகளுக்கும் சேர்த்து கொடுக்கணும். மூணாவது நரம்பு அழுத்தம் இருந்தால் இந்த motor nerve system, central nerve system சேர்த்து கொடுக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக விடுங்கம்மா. கையை கையை மேலே தூங்க, அவ்வளோதான் போகுது. ரைட்டு. இப்போ வந்து நம்ம இடத்த கொடுக்கும்போது செப்பரேட்டாக வந்து நம்ம கொடுக்குறோம். இது ஷோல்டர் பாயிண்ட்டுக்கு வலி இருக்கா மஞ்ச?
பயங்கரமாக
இப்போ முன்னாடி சொன்னோம்ல, இங்கே கவனிக்கணும். பிரச்சனை இருந்தால் வலி இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த போய்க்கும்போது வலி அதிகமாக இருக்கா எப்படி இருக்கு?
வலிக்குது, அதிகமாக இருக்குது.
ஆமாம். இப்போ கையை வச்சோன்னு வலி இருக்குல்ல, இதான் இந்த பிரச்சனை. அந்த இடத்துல இருந்துச்சுன்னா நம்ம கரஸ்பாண்டன்ட் பாயிண்டில் கம்பல்சரி வலி இருக்கும். அப்போ மெதுவாக நம்ம கொடுக்குறோம். இந்த இடத்துல வலி குறைஞ்சாதான் அந்த ஸ்டிப்னஸ் வந்து குறையும். எவ்வளோ நாளாமா இருக்குது இந்த வலி?
பத்து நாள் ஆகுது.
பத்து நாளாக இருக்குது. இப்போ தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இல்லை இல்லை.
அது
அப்போ கொடுக்குறது என்ன பண்ணால் ஷோல்டர் பாயிண்டில் கொடுக்கணும் நம்ம. இப்போ அதே அளவுக்கு வலி இருக்கா? குறையுது அஞ்சு.
அங்கே கொஞ்சம் குறையுது,
ஆமாம்,
கொஞ்சம் சரி.
இது ஷோல்டர் பாயிண்ட். இப்போ கையை தூக்குங்க.
இது வரைக்கும் இருக்குது.
கொஞ்சம் வருது. அப்போ கொஞ்சம் தான் வருது. பெயின் இருக்குல்ல, கையை விடுங்க காலை. அது ஸ்டிப்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வருது. இப்போ சர்வைகளுக்கும் சேர்த்து கொடுக்கலாம். இப்போ இங்கே வலி இருக்கா மேதம்?
நல்லா வலிக்குது.
இப்படி நல்லா வைங்க. கையை இப்போ தூக்குங்க மேலே,
இது வரைக்கும் வந்துருச்சு.
அது வரைக்கும் கையை விட்டுருங்க. இது நர்வ்ஸ் வந்து என்ன ஆகுது, இந்த நர்வ் சிஸ்டம் வந்து ரிலீஃப் ஆகிட்டு இதுக்கு வந்து கையில் ஒரு நர்வ் சிஸ்டம் இருக்கும், அதையும் சேர்த்து பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்து வந்துடும். இப்போ வலி குறைஞ்சிட்டா மஞ்ச இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் குறையுது. இன்னும் வலிக்குது. ஆ, ரொம்ப.
இந்த பிரச்சனை இருக்கிறதுனால வலி இருக்கு.
கை சுத்தமாகவே இயங்கலை இப்போ.
இப்போ கையை தூங்க மேலே.
சார்.
இப்போ எவ்வளோ போ இங்கே கவனிங்க கொடுக்கறத, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது எவ்வளோ போகுதுன்னு பார்க்கணும். எவ்வளோ முக்காவாசி போதா? கொடுக்க கொடுக்க. ஆமா, அப்போ போகுதா? ஆமா, எப்படி போகுது? இங்க கவனிக்கிற சொல்றத. நம்ம ஒரு கலையை கஷ்டப்பட்டு செய்யும் போது அங்கே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு கேட்கும்? இங்க பார்க்கணும். நூறு பெர்சன்ட் யாரால குணப்படுத்த முடியும்? நம்ம சிஸ்டத்துல கண்பாரி நம்ம சக்சஸ் பண்ணி காட்டுறோம், அதான் வேணும். ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னா அவங்க சுத்தமாக தூக்க முடியாம கஷ்டப்பட்டவங்களுக்கு நம்ம அருமையா வந்து நம்ம கையை மேல தூக்கி காட்டியிருக்கோம். ரைட்டா? அதான் அதான் பண்ணணும் ஒவ்வொருத்தரும். அது மாதிரி எல்லா வியாதிக்கும் நம்ம பயன்படுத்தலாம். என்ன மேடம், ஃபீஸ் வந்து ரெண்டாயிரம் கொடுக்கணும்.
வலி. ஐயாயிரம் கேட்டால் கொடுப்போம் சார். ஆஸ்பத்திரி போனால்.
அதனால நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல புரோசன் ஷோல்டர் கையை மேலே போகாம இருந்தத இந்த ஷோல்டர் பாயிண்ட்ல கொடுத்து நல்லா கையை ரிலீஃப் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜியில் எல்லா டிசீஸுக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ட்ரீட்மெண்ட் சென்டர் Anna Nagar Chennai யில் இருக்கு. ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் டாக்டர் ரவிச்சந்திரன், முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், nine triple four six four one zero six two. அதுபோல சேலத்தில் ரிஃப்ளெக்ஸாலஜி சிகிச்சை பெற விரும்புவோரும் தொடர்பு கொள்ளவும் nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.